உங்களுக்காக மந்திரம் சொல்றதுக்கு கெத்தா ஒருத்தர் வர போறாரு.
பொட்டு வச்ச தங்க குடம், ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதம்.
ஆறு.
அட நீ தங்க.
தொப்பைக்கு கீழே இருக்கிற வேஷ்டி அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க, ஆனா தொப்பையே அட்ஜஸ்ட் பண்றவங்க இன்னைக்கு தான் பாத்துருக்கேன்.
அதனால தான் சார் நான் கெத்து.
மேடம் தெரியல மேடம் இவர் உங்களுக்கு உங்க ஏரியா கறி கடைக்காரர் மேடம்.
பாய் பத்து கிலோ கறி கொண்டு வாங்க பாய்.
ஏன் என்னை விட்டு போன? என்னை விட்டு ஏன் போன?
நிம்மதியா இருக்கலாம்னு போனையா?
நீ விட்டு போனது வயிறு எரியுது தெரியுமா?
எங்க வயிறு?
ஐய், நேற்று நைட் என்ன குடிச்சா வயிறு எரியுதுன்ற?
இல்ல சார், டெய்லி சரக்கு அடிக்கும் போது டிஃபன் பாக்ஸ் சைடு சேர்த்து கிச்சன்ல வச்சுட்டு போவாங்க சார். கோச்சிட்டு போனதுக்கு அப்புறம் ராவா குச்சிட்டு வயிறுலாம் எரியுது சார் எனக்கு. ஃபர்ஸ்ட் ஒன்று தெரிஞ்சுங்க, எனக்கு ஏன் கெத்துன்னு பேர் வந்து தெரியுமா?
என்ன?
இப்போ பால் அடிக்கிறோம், அடிச்சா என்ன பண்ணுவாங்க? பாலை கேட்ச் வச்சு அவுட் ஆகுவாங்க.
கை தட்டு. ஆமா, ஏன்?
என்ன அவுட் பண்ண முடியாது சார். அடிச்சா பால் எங்க இருக்கு சார்? அதான் சார் கெத்து, அதான் சார் கெத்து.